Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி சுண்டைக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சுண்டைக்காய்னாலே ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. அதுவும் இல்லாமல் அந்த குழம்பு நீங்கள் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் சாப்பிடுவோம் பாருங்கள், அதை விட சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வாங்க அந்த சுண்டைக்காய் குழம்பு என்னோடய அம்மா எப்படி வைப்பாங்களோ அது மாதிரி நான் செஞ்சு காட்டியிருக்கேன். பொதுவாக வந்து வில்லேஜெலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. இந்த சுண்டைக்காய் எங்கே கிடைச்சாலும் மிஸ் பண்ணாமல் வாங்கி நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க. இதோட மருத்துவ குணம் நீங்கள் படித்து பாருங்கள், ஏகப்பட்டது இருக்கும். ரொம்ப நல்லதுங்க. அதுவும் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லது, நெஞ்சு சளிக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி சுண்டைக்காய் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அந்த காம்புலேருந்து எல்லாம் எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சுண்டைக்காவை நம்ம ஃபஸ்ட்டு நசுக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லாயிருக்கும், அதை சாப்பிட்றதுக்கு இந்த சுண்டைக்காய் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி உட்டன் பவுல் ஒன்று எடுத்திருக்கேன், அதை வச்சு நசுக்கிறேன். நீங்கள் காய் கட் பண்ணுற கட்டை இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து நசுக்கிக்கோங்க. ஒட்டுக்கா போட்டு நசுக்கும்போது ஒன்று ஒன்று முழுசாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி நசுக்குனிங்கன்னா தான் லைட்டாக அந்த விதைங்க வந்து கொஞ்சம் வெளியே வரும். எல்லா விதையும் வெளியே எடுக்கக்கூடாது, கொஞ்சம் விதைகள் வெளியே வந்துட்டால் போதும். இப்போ எல்லாம் நசுக்கியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அந்த இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் வச்சு இந்த மாதிரி நசுக்கிக்கோங்க. இப்போ நசுக்குன சுண்டைக்காவில் கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரே ஒரு டைம் மட்டும் அலசி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, விதை வந்து நிறையா வந்திருக்கு. அதாவது கொஞ்சம் விதைகள் வந்தால் மட்டும், முழுசு முழுசாக போட்டால் அப்படியே வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அந்த மாதிரி தட்டிட்டு ஒரே ஒரு டைம் அலசிக்கோங்க. அல்லது நீங்கள் அலசாமல் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா வீட்டில் வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க, ஒரு டைம் அலசுவாங்க. இப்போ எடுத்துகிட்டு அந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்றிடலாம். இப்போ ஒரு வடசட்டி வச்சுட்டு அதில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன். கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் கத்திரிக்காய்க்கு சேர்க்குற மாதிரி ஆயில் விட்டுட்டு இந்த சுண்டைக்காய் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் அந்த விதையெல்லாம் எடுத்த உடனேவே இந்த மாதிரி வதக்கிங்க, இல்லைன்னா கலர் மாறிட்டு ஒரு மாதிரி கருப்பாக ஆயிரும். நல்லா இந்த மாதிரி சுருண்டு வர அளவுக்கு சும்மா ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷம் ஆகும், வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்குள்ளார ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 1/4 மூடி தேங்காய், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க தண்ணி ஊற்றி. இதெல்லாம் ரெடியாக அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அதே எண்ணெயவே நான் வடிகட்டி நான் இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். அந்த ஆயில் சூடானோடனே கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிய விட்டுக்கலாம். ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் 100 கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இந்த சுண்டைக்காயோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் அல்லது ஒரு 1/4 கிலோ இருக்கும். இப்போ ஒரு 15 பல் பூண்டு நல்லா முழுசாகவே இந்த வெங்காயத்துக்கூடயே சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயமும் நல்லா வதங்கணும், அதே மாதிரி பூண்டும் நல்லா ப்ரௌன் ஆகணும். வதக்கினதுக்கப்புறமா அனல் லோவில் வச்சுட்டு 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், சாம்பார் தூள் 1 டீஸ்பூன், வீட்டில் அரைச்சது கடையில் வாங்கின எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம், அவ்வளோதான். இதை வந்து லைட்டாக ஒரு 2 பரட்டு பரட்டிட்டு ஒரு 3 தக்காளி இது கூட சேர்த்துருக்கேன்.
தக்காளி சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறமா இதில் நம்ம தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சோம்னா தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்துடும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நான் மூடியெலாம் எதுவும் போடலை, அப்படியே வச்சு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. நல்லா அந்த தண்ணியெலாம் ட்ரை ஆகிட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த சுண்டைக்காய் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சுண்டைக்காவை சேர்த்துட்டு ஒரு 2 வதக்கு வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ கொஞ்சமாக உங்கள் குழம்பு வந்து நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதெல்லாம் கம்மியாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 கொதி வரட்டும். அதாவது ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ புளி வந்து ரொம்ப கம்மியான அளவில் எடுத்து சேர்த்துக்கோங்க. புளி ரொம்ப சேர்க்க வேணாம், ரொம்ப கம்மியான அளவுலேயே சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் சோம்பு அந்த பேஸ்ட் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குழம்பு திக்காகிற வரைக்கும் கொதிக்கட்டும். ரொம்ப தண்ணி விட வேணாம், கம்மியாகவே விட்டுருங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு குழம்பு. சுண்டைக்காய் ஏற்கனவே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி போட்டிருக்கிறோம், அதனால் ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்க. சுட சுட சாதத்தோட ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது சுண்டைக்காய் வத்தல் இருந்ததுன்னா அதை நல்லா நெய்யில் வறுத்து பொடி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கும் சுண்டைக்காய் இந்த மாதிரி கிடைச்சதுன்னா கட்டாயம் நீங்கள் இதே போல் குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு ரெசிபியில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுண்டைக்காய் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட ரெசிபிலாம் பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.